வணக்கம் அன்பான சொந்தங்கள் எல்லாருக்குமே. ஏகப்பட்ட கேள்வி, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், அம்மா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ ஒரு தடவை இது தொடர்பான ஒழுங்கான முறையில சில நியூஸ்களை கொடுத்தாலும் அகெயின் அகெயின் வந்து திரும்ப திரும்ப கேள்விகள் நிறைய கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ கேள்வி கேட்கறது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் ஒரு வீடியோ பார்க்குறப்போ உங்களுக்கு விளங்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது நலன்புரி நன்மைகள் சபை மூலமா ஒரு விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். முதலாம் கட்டத்தில் உள்ளவங்களுக்கானது தான் அது. ஸோ அதை நான் திரும்பவும் அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். அஸ்வெஸ்ம வருடாந்த தகவல் புதுப்பிப்பு வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதாவது ரெனியூ பண்றதுக்கு, வருஷம் வருஷம் அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கு. ஸோ அந்த தகவல்களை நீங்க புதுப்பிச்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் நலன்புரி நன்மைகள் சபை இந்த விஷயத்தை உங்களுக்கு வந்து அறிவுறுத்தி இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல அஸ்வெஸ்மையில வந்து முதல் முறையா பதிவு செஞ்சு இப்ப வந்து கொடுப்பனவுகளை வாங்கிட்டு இருக்கிறீங்க தானே, அதாவது முதலாம் கட்டத்துல உள்ளவங்க. சோ நீங்க வந்து இப்ப கொடுப்பனவு வாங்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, கொடுப்பனவு வாங்காதவங்களும் சரி, நான் திரும்பவும் சொல்றேன், இது ரெண்டாம் கட்டத்துல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா கிடையவே கிடையாது. முதலாம் கட்டத்துல உள்ளவங்களுக்கான வீடியோ மட்டும்தான் இது. சோ முதலாம் கட்டத்துல உள்ளவங்க மட்டும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல நீங்க வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கான தொகை வந்து வைப்பிலிடப்பட்டு நீங்க காசு வாங்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அப்புறமா மனக்குறை விண்ணப்பம் ஃபார்ம் போட்டிருந்தீங்க. எங்களுக்கு அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருந்தீங்க. உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் இது. ஸோ முதலாம் கட்டத்துக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டு காசு வாங்கிட்டு இருந்தாலும் சரி, அதை காசு வாங்காமலுக்கு மனக்குறை விண்ணப்பம் ஃபார்ம் போட்டிருந்தாலும் சரி, இல்ல அதை போடாம நிறைய பேர் விட்டுருந்துருப்பீங்க, ரிஜெக்ட் ஆகியிருப்பீங்க தானே நிறைய பேருக்கு. அதுல சில பேர் மனக்குறை விண்ணப்பம் போடாமலும் இருந்திருப்பீங்க, ஸோ ரிஜெக்டும் ஆகியிருந்திருப்பீங்க. அவங்களுக்கான விஷயம் தான் இது. நீங்க எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு தனிநபராகவும் இருக்கலாம், குடும்பமாவும் இருக்கலாம். ஸோ நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய இந்த தகவல்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கான ஒரு டைம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நலன்புரி நன்மைகள் சபை உங்களை அறிவுறுத்தி இருக்குது. ஸோ எல்லாமே நீங்க எல்லாமே சேர்ந்துதான் இதை வந்து ரெனியூ பண்ணணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மனக்குறைகளை தெரிவிச்ச விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் வந்து இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாம் கட்டத்துல வந்து காசு இப்ப கொஞ்சம் பேருக்கு வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பேரோட நேம் வந்து ஹோல்ட் பண்ணி அது இன்னும் காசு போடாமலும் வச்சிருக்கிறாங்க. மத்தவங்க வந்து மனக்குறை ஃபார்மும் போட்டிருக்கிறாங்க ரெண்டாம் கட்டத்துல. ஸோ நீங்க வந்து இதுல எந்த வித விண்ணப்பங்களோ திரும்ப கொண்டு போய் கொடுக்கறதோ இல்லை உங்க தகவல்களை புதுப்பிக்கிறதோ அதாவது வேணவே வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான அவசியமும் இல்லை அப்படின்னு இருக்குது. அது வந்து கட்டாயம் இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து ஏற்கனவே தகவல்கள் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நலன்புரி நன்மைகள் சபை சொல்லியிருக்கிறாங்க. சோ நீங்க ரெண்டாம் கட்டத்துல உள்ளவங்க போட்ட மனக்குறை விண்ணப்பம் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி அங்க ஆய்வு படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பார்த்து சரி பார்த்து அதுக்கு பிறகு உங்களுக்கான விஷயங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. சோ நீங்க ரெண்டாம் கட்டத்துல உள்ளவங்க இதுக்குள்ள வேணாம், முதலாம் கட்டத்துல உள்ளவங்களுக்கான விஷயம் மட்டும்தான் இது. நீங்க மட்டுமே போயிட்டு இதை வந்து புதுப்பிங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. தகவல்களை மறுபடியும் உறுதிப்படுத்துறப்போ குடும்ப உறுப்பினர்களோட தேசிய அடையாள அட்டை, அப்புறமா செயற்படக்கூடிய கையடக்க தொலைபேசி. மறுபடியும் சொல்றேன், உங்க குடும்பத்துல நீங்க ஆல்ரெடி விண்ணப்பிச்சிருந்தீங்க தானே, சோ விண்ணப்பிச்சவங்க என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படிங்கறத தெளிவா எடுத்துக்கிட்டு போங்க. ஏன்னா இதுல ஏதாவது பிறகு சிக்கல் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளையான தகவல்களை அங்க கொடுத்து மறுபடி இப்போ ஒரு தகவல்களை மாத்தி எதுவும் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சிக்கல்ல போய் மாட்டிக்குவீங்க. அதனால உங்க வீட்டுல யாருட்டு பெயர்லாம் வச்சு நீங்க கொடுத்திருந்தீங்களோ போன்ல அவங்களோட தேசிய அடையாள அட்டை அதை வந்து நீங்க எடுத்துக்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம உடனே அவங்க கால் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ற மாதிரியோ இல்ல உங்க வீட்டுக்கு வந்தே உங்களோட டீடைல்ஸ் வந்து கெதர் பண்ண போறாங்களா இருந்துச்சுனாலும் அவங்க உங்களை கண்டெக்ட் பண்றதுக்கு ஒழுங்கா வேலை செய்யற ஒரு ஃபோன் நம்பரை கொடுங்க. அப்படி யாராவது ஃபோன் நம்பர் இல்ல அப்படின்னு சொன்னா உங்களோட வீட்டுல உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க தானே, அப்படி வயசு போன ஆட்கள் யார் சரி, நீங்க உங்களுக்கு ஃபோன் வசதி இல்லைன்னா உங்களுக்கு நம்பிக்கையான யாராவது இருப்பாங்க தானே, அவங்களோட வேலை செய்யற ஒரு ஃபோன் நம்பரை கொடுங்க அதுக்குள்ள கொண்டுட்டு போயிட்டு. இது எல்லாமே ரொம்ப அத்தியாவசியமான விஷயம்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதுகளை வந்து நீங்க மறக்காதீங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் கீழே வந்து ஒரு இமெயில் ஐடி வந்து நான் கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்றேன், பாத்துக்கோங்க. வீடியோல இருக்கும். அப்படி வீடியோல இல்லாட்டிக்கு உங்களோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல அந்த இமெயில் ஐடியை வந்து நான் மென்ஷன் பண்ணி விடுறேன். யாராவது கணினி வசதி, கம்ப்யூட்டர் வசதி, லேப்டாப் வசதி, அப்படி இல்லாட்டி ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, பட்டன் போன் இல்லாம ஸ்மார்ட் போன், டச் போன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து இந்த லிங்க், இந்த இணைய முகவரிக்குள்ள போயிட்டு நீங்க வந்து செஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா அந்த இணைய முகவரியை ஓபன் பண்ணி போயிட்டு உங்களோட கியூஆர் அந்த தாள்ல சில ஹவுஸ் ஹோல்ட் நம்பர், ஹெச்ஹெச் அப்படின்னா ஹவுஸ் ஹோல்டு நம்பர்னு அர்த்தங்க. ஸோ அந்த ஹெச்ஹெச் நம்பர் வந்து என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரையும் போட்டு தான் நீங்க வந்து அதுக்குள்ள உட்பிரவேசிக்க முடியும். ஸோ நீங்க வந்து வீட்டுல ஃபார்ம் ஃபில் பண்றப்போ ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பீங்க. கண்டிப்பா உங்களோட கியூஆரை கவனமா வச்சுக்கோங்க. கியூஆர் எடுத்து பாருங்க, ஹெச்ஹெச்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். அதாவது ஹவுஸ் ஹோல்டு நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் கண்டிப்பா போடப்பட்டிருக்கும். ஸோ அந்த நம்பரை வந்து அடிச்சு உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரை அடிச்சு தான் நீங்க இந்த இணைய முகவரியினூடாக உள்ளுக்குள்ள போயிட்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை வந்து நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது அப்படியே போனீங்கன்னா தகவல் உறுதிப்படுத்துறதுக்கு மெனுக்குள்ள போகணும். மெனுக்குள்ள போனீங்கன்னா குடும்ப தகவல்களை வந்து நீங்க அதுக்குள்ள உள்ளீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வசதி அதுக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பிரதேச செயலகத்துல போங்க. அதாவது உங்களோட ஏஜி ஆபீஸ்க்கு போங்க. அங்க போயிட்டு தகவல் பிரிவுக்கு போங்க. அங்க ஏஜி ஆபீஸ்ல போயிட்டு தகவல் பிரிவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அங்க போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த விஷயங்களை உள்ளீடு செய்யலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களோட ஜிஎஸ் ஆபீஸ்க்கு போங்க. கண்டிப்பா கிராம உத்தியோகத்தர் ஊடாக ஆண்டு தகவல் புதுப்பிப்பு அப்படிங்கிற ஒரு விண்ணப்ப படிவத்தை பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய நலன்புரி கொடுப்பனவு பிரிவுல நீங்க கொண்டுட்டு போயிட்டு சமர்ப்பிக்கக்கூடியதா இருக்கும். சோ இது வந்து எல்லாருமே கஷ்டம் அப்படின்னு சொன்னா ஒண்ணு நீங்க இணைய முகவரியை பயன்படுத்தி அதுக்குள்ள போயிட்டு அதை வந்து செஞ்சுக்கிங்க. உங்களுக்கு அது செய்ய இல்லாட்டி டிரெக்டா ஏஜி ஆஃபீஸ்க்கு போயிட்டு தகவல் பிரிவுக்குள்ள போய் கேளுங்க. இப்படி ஒரு நியூஸ் வந்து வெளியாகி இருக்குது, இது சம்பந்தமா என்ன தகவல், நான் வந்து முதலாம் கட்டத்துக்கு தெரிவு செய்திருக்கிறேன், எனக்கு இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி போய் உங்க தகவல்களை உள்ளிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட கிராம சேவகர்கிட்ட டிரெக்டா போயிட்டு ஆண்டு தகவல் புதுப்பிப்பு அப்படிங்கிற ஒரு விண்ணப்ப படிவத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டு பிரதேச செயலகத்துல நலன்புரி கொடுப்பனவு பிரிவுல நீங்க கொண்டுட்டு போயிட்டு அங்க கொடுத்தீங்கன்னா அது ஓகேயா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ மறக்காம இந்த விஷயத்தை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வெசும முதலாம் கட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களுமே இல்ல தனிநபர்கள் யாரா இருந்தாலுமே சரி தகவல் புதுப்பித்தல்ல வந்து கண்டிப்பா பங்கேற்கணும். இது ரொம்ப கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நீங்க பங்கேற்கல அப்படின்னு சொன்னா அந்த குடும்பமா இருந்தாலும் சரி அந்த தனி நபரா இருந்தாலும் சரி அடுத்த வருஷத்துல இருந்து அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நலன்புரி நன்மைகள் சபை சொல்லியிருக்குது. இது ரொம்ப கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விஷயம். உடனே உங்களோட தகவல்களை உள்ளீடு செஞ்சுக்கிங்க. பக்கத்து பக்கத்துல இருக்கவங்களுக்கு நியூஸை பார்த்தவங்க கொஞ்சம் இந்த நியூஸை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இப்படி செய்யாம மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களோட அந்த அஸ்வெசும கொடுப்பனவு அடுத்த வருஷத்துல இருந்து வராது, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி நாங்க போட்ட வீடியோல பத்தாம் தேதி அதுக்கான நாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சோ இது எப்ப வரைக்கும் சமர்ப்பிக்கலாம், எத்தனை நாள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நியூஸ்ல வெளிவந்தா மட்டும்தான் நாங்க வந்து அதை உங்களுக்கு கொடுக்க இயலும். இப்போதைக்கு இது சம்பந்தமான எந்த நியூஸுமே வெளிவரல. அதால தயவு செய்து இதை வந்து கமெண்ட்ல கேட்காதீங்க. நீங்க டிரெக்டா நாளைய தினம் சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நியூஸ்ல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க போங்க, அது மூலமா அவங்க ஏஜி ஆபீஸ்ல என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. அப்படி இல்லாட்டி டைம் டியூரேஷனை அவங்க நீடிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.